நாம் தெரிவு செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் குர்ஆனிய சட்டத்தை இந்த நாட்டிலே அறிமுகப்படுத்தக்கூடியவர்கள் அல்ல, இருக்கின்ற சட்டங்களை குடிபழைக்கக்கூடியவர்கள். நான் ஒரு கட்சியில் இருக்கலாம், நீங்க ஒரு கட்சியை விரும்பலாம், இன்னொருவர் இன்னொரு கட்சியை விரும்பலாம். கட்சியுடைய கொள்கைகள் எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது, அவருக்கும் தெரியாது. கட்சியுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களை படித்து பார்த்தவர்கள் எத்தனை பேர் நம்மிலே இருக்கிறார்கள்? நம்ம அந்த எதிர்கால தேர்தல் விஞ்ஞாபனங்கள் இந்த நாட்டிலே வாழக்கூடிய 95% வாக்கு போடக்கூடிய மக்களுக்கு தெரியாததுதான் ஒரு ஆச்சரியமாக இருக்கின்றது. படித்து பாருங்கள், விஞ்ஞாபனங்களை நீங்கள் படித்தால் நாங்கள் சண்டை பிடித்துக் கொள்ள மாட்டோம். தேர்தல் விஞ்ஞாபனங்களை படித்தால் ஒரு முஸ்லிமுடைய மானத்தை நாங்கள் மேடையிலே ஏற்ற மாட்டோம். தேர்தல் விஞ்ஞாபனங்களை படித்தால் குடும்பத்துக்குள்ளே தேர்தலுக்காக வேண்டி சண்டை வராது. தேர்தல் விஞ்ஞாபனங்களை படித்து பார்த்தால் கடந்த கால வரலாறுகளையும் இப்போது சொல்லக்கூடிய தேர்தல் விஞ்ஞாபனங்களையும் படித்து பார்த்தால் நானும் நீங்களும் இந்த சமுதாயத்திலே சண்டை பிடிக்க மாட்டோம், நிதானமாக இருப்போம். யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதை நாங்களாகவே தீர்மானித்து ஒரு இறுதியான முடிவுக்கு வருவோம். ஆனால் அப்படியான ஒரு நிலையில் பெரும்பான்மை சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்களும் இல்லை, சிறுபான்மையாக நொந்து போய் இந்த சமுதாயத்திலே வாழ்கிறோமே இஸ்லாமியர்களாகிய நாங்கள் ஒவ்வொருவரும் அந்தந்த கட்சியை பற்றி பெருமையோடும் வேட்பாளர்களை பற்றி பெருமையோடும் பேசுகின்றவர்கள், அவர்களுக்கு கூட தேர்தல் விஞ்ஞாபனம் தெரியாமல் தான் இருக்கின்றது. தெரியாமல் தான் புல்லடி போடுகிறோம், தெரியாமல் தான் நாங்கள் கஷ்டப்படுகிறோம். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை யாரும் இங்கு அறிமுகப்படுத்த போறல்ல. ஆனாலும் வாக்களிக்க வேண்டிய தேவைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். வாக்கு என்பது ஒரு மனிதனுடைய உரிமை. ஏன் நானும் நீங்களும் வாக்களிக்க வேண்டும்? ஏன் ஒருவரை கொண்டு வந்து அதிகாரத்தில் நிறுத்த வேண்டும் என்றிருந்தால் இந்த நாட்டில் பிறந்த நாங்கள் வாழ வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த நாட்டில் பிறந்த நாங்கள் மத உரிமைகளை பெற்று வாழ வேண்டிய கடமைப்பாடும் தேவைப்பாடும் இருக்கின்றது. மத விவகாரங்களுடைய சட்டங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய தேவைப்பாடு நிறைய இருக்கின்ற காரணத்தால் பொருளாதாரம், பள்ளிவாசல், கல்வி, எங்களுடைய வீடுகள், எங்களுடைய சொத்துக்கள், இவைகளை பாதுகாக்க வேண்டிய ஒரு கடமைப்பாடும் தேவைப்பாடும் இந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்கு இருக்கின்ற ஒரே காரணத்தால் மாத்திரம்தான் நாங்கள் வாக்களிப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்து அதிலே இறங்கி நாங்கள் வாக்கும் அளிக்கிறோம். அன்பார்ந்தவர்களே.